முருகனுக்கே உகந்ததான தைப்பூச திருவிழா வரப்போகுது. அந்த விசேஷத்தினுடைய தாத்பரியம் என்ன?
மாம்பழம் கிடைக்காததுனால அவங்க அப்பா அம்மா கிட்ட கோவிச்சுக்கிட்டு அவர் போய் பழனியில போய் ஆண்டியா உட்கார்ந்த தினம்தான் இந்த தைப்பூசம் அப்படிங்கிற இந்த நாள். ஸோ பூசம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு உன்னதமான நட்சத்திரம். அதாவது எங்க குருநாதரை விட்டா 3 மணி நேரம் பூசத்தை மட்டுமே பேசுவார். அந்த அளவுக்கு பூசம் வந்து ஒரு விசேஷமான ஒரு நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இது ரெண்டுமே வந்து ஒரு இந்த பிரபஞ்ச சக்தியை வந்து முழுக்க முழுக்க இயக்கக்கூடியது இந்த ரெண்டு ராசிகள் தான். ஜீவ சமாதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சித்தர்கள் மகான்கள்லாம் சமாதி அடையக்கூடிய நாள்.
ஆமா, சித்தர்களுடைய சமாதிகள்.
அதுலயும் இந்த தைப்பூசம் வந்து ஏன் ரொம்ப விசேஷம் அப்படின்னா,
மேம் வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பதிவுகள் வந்து நேயர்கள் கிட்ட ஒரு வரவேற்பு. ஏன்னா வந்து ரொம்ப அழகா சாஃப்டான ஒரு விஷயத்த புரியுற மாதிரி எடுத்து சொல்றீங்க. நம்மளுடைய thai amavasai, ஆருத்ரா தரிசனம்னு இப்படி தொடர்ந்து நல்ல பதிவுகள் கொடுக்குறீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முருகருக்கே, அதாவது இந்த ஆண்டு வந்து முருகர் ஆண்டு அப்படின்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. 2025ங்கிறது வந்து 9ல முடியக்கூடியது, செவ்வாயின் ஆதிக்கம். ஸோ முருகன் தான் இந்த வருடத்துக்கான கடவுள் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. அப்படி முருகனுக்கே உகந்ததான தைப்பூச திருவிழா வரப்போகுது. அந்த விசேஷத்தினுடைய தாத்பரியம் என்ன ஃபுல்லா நீங்க நேயர்களுக்காக சொல்லுங்க.
கண்டிப்பா இப்போ தைப்பூசம் அப்படின்னாலே எல்லாரும் இம்மீடியட்டா நம்ம வந்து சம்மந்தப்படுத்துறது முருகப்பெருமானை தான். முருகன் அப்படின்னாலே தமிழ் கடவுள். நம்ம வந்து பெருமையா சொல்லிக்கலாம். ஏன்னா தமிழர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான தெய்வம் அப்படின்னா முருகப்பெருமான் தான். இந்த தைப்பூசம் அப்படிங்கிற இந்த நாளுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் புராண கதைகள்லேருந்து நான் சொல்ற விஷயம்தான். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது முருகப்பெருமானுக்கு வந்து மாம்பழம் கிடைக்காததுனால அவங்க அப்பா அம்மா கிட்ட கோவிச்சுக்கிட்டு அவர் போய் பழனியில போய் ஆண்டியா உட்கார்ந்த தினம்தான் இந்த தைப்பூசம் அப்படிங்கிற இந்த நாள். ஸோ அதை வந்து இது சிறப்பாக பழனியில வந்து இதை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. நிறைய கோடான கோடி பக்தர்கள் அங்கே போய் அவங்களுடைய பிரார்த்தனையை செலுத்துறது, காவடி எடுக்கிறது, காவடியிலேயே பல தினசான காவடிகள் எடுக்கிறது, அலகு குத்திக்கிறது, அதுக்கப்புறம் வந்து இன்னும் அவங்கள ரொம்ப வருத்திக்கிட்டு இன்னும் நிறைய சில இதெல்லாம் வேண்டுதல்லாம் பண்ணிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அது எதுவுமே ஒரு வலி கொடுக்கக்கூடிய இதுவாக இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு பக்தியோட அவங்க போய் பண்றாங்க. ஸோ கண்டிப்பா அவங்களுக்கு முருகனுடைய கடாட்சம் அவங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு சிறப்பான நாள். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, பொதுவாகவே இந்த தை மாசம் பிறந்தாலே எல்லாமே ஒரு விசேஷமான நாள், கிழமை, பண்டிகைகள் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும் இந்த தை மாசம். ஏன்னா சூரியன் வந்து ரொம்ப பிரகாசமா இந்த உத்தராயண புண்ணிய காலத்துல அவருடைய பயணம் அப்படிங்கிறது உச்சத்தை நோக்கி அவர் போயிட்டு இருக்காரு. அண்ட் இது வந்து சூரியன் சந்திரன் ரெண்டு பேரையுமே மையப்படுத்தி வரக்கூடிய பண்டிகைகள் தான் இது எல்லாமே. ஸோ இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது பொதுவாகவே பௌர்ணமி அன்னைக்கு தான் வரும். ஸோ அந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த சூரியன் அவர் வந்து மகரத்துல இருப்பார், சந்திரன் வந்து கடகத்துல இருப்பார். ஸோ ரெண்டு பேரும் சமசப்தமமா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துப்பாங்க. அண்ட் சந்திரன் வந்து அன்னைக்கு இது பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்ணுவார். ஸோ பூசம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு உன்னதமான நட்சத்திரம். அதாவது எங்க குருநாதரை விட்டா 3 மணி நேரம் பூசத்தை மட்டுமே பேசுவார். அந்த அளவுக்கு பூசம் வந்து ஒரு விசேஷமான ஒரு நட்சத்திரமாக கருதப்படுகிறது. ஏன் அப்படின்னா பூசம்ங்கிறது நம்ம உடல் உறுப்புல வந்து ஹார்ட்டு, லங்ஸு இந்த பகுதி தான். ஸோ நம்ம ஒரு மனிதனுடைய இயக்கத்திற்கு நம்மளுக்கு முக்கியமா பிரதானமா இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்றதுல இந்த நுரையீரல் அண்ட் இதயம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான உறுப்புகள். ஸோ இதை வந்து இயக்கிறது வந்து சனி பகவான் அண்ட் குரு பகவான் தான், ரெண்டு பேரும் தான். ஸோ அதனால இந்த கடகம் அப்படிங்கிற ஒரு இந்த கடக ரேகை மகர ரேகை அப்படிங்கிறது நம்ம ஜாகிரபிலெல்லாம் படிச்சிருப்போம் சின்ன வயசுல. அதை ஆங்கிலத்துல சொல்லணும்னா tropic of Cancer, tropic of Capricorn அப்படிம்போம். இது ரெண்டுக்கும் நம்ம எப்பவுமே ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம். இது ரெண்டுமே வந்து ஒரு இந்த பிரபஞ்ச சக்தியை வந்து முழுக்க முழுக்க இயக்கக்கூடியது இந்த ரெண்டு ராசிகள் தான். அதுலேயும் அந்த கடகத்துல இருக்கிற பூசமும் இந்த மகரத்தில் இருக்கும் உத்திராட நட்சத்திரம், இது ரெண்டுமே ரொம்ப விசேஷமான நட்சத்திரங்கள். அண்ட் இந்த பிரபஞ்ச சக்தியின் ரகசியமே இதுல தான் அடங்கி இருக்கு. ஸோ நம்ம பூமியின் சுழற்சி அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியும், பூமி வந்து கொஞ்சம் சாய்வா தான் இருக்கு.
ம்.
ஸோ அந்த சாய்மானம் அப்படிங்கிற அந்த சுழற்சியில் ஏற்படக்கூடியது தான் இந்த பருவங்கள், நம்மளுடைய இரவு பகல், இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த சுழற்சியினால் ஏற்படக்கூடியது. இந்த சுழற்சிக்கு முக்கியமா இதை இழுத்து பிடிச்சி தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறது இந்த ரெண்டு ராசிகள் தான். இல்லைன்னா வந்து நம்மளுக்கு சில விஷயங்கள்லாம் புரியாத புதிரா இருக்கும். இது எப்படி இதெல்லாம் இந்த பிரபஞ்சத்துல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, இதெல்லாம் ரொம்ப டீப்பா யோசிச்சு பார்த்தோம்னா பல விஷயங்கள் ரொம்ப ஒரு சூட்சமமா இந்த ராசி மண்டலத்துல எல்லாமே புதைஞ்சு இருக்கு.
ஆமா.
ஸோ இது ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து இந்த ஜீவ சமாதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சித்தர்கள் மகான்கள்லாம் சமாதி அடையக்கூடிய நாள்.
ஆமா, சித்தர்களுடைய சமாதிகள். ம்
அதுலயும் இந்த தைப்பூசம் வந்து ஏன் ரொம்ப விசேஷம் அப்படின்னா, நம்ம வள்ளலார்னு சொல்லக்கூடிய ராமலிங்க அடிகளார் சுவாமி அவர் வந்து ஜீவ சமாதி அடைந்த நாள் இதுதான். ஸோ வடலூர்ல வந்து இது ரொம்ப சிறப்பா இந்த நாளை வந்து கொண்டாடுவாங்க, இந்த தைப்பூசம் அப்படிங்கிற நாளை. அவ்வளோ தூரம் நம்ம அங்கெல்லாம் போக முடியாட்டியும் அவங்கவுங்க இருக்கிற ஊர்ல ஏதோ ஒரு ஜீவ சமாதி எல்லா ஊர்லயுமே இருக்கும். அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல நிறையவே இருக்கு. சென்னையில இருக்கிறவங்களுக்கு நான் குறிப்பிட்டு சொல்லணும்னா, இந்த முருகப்பெருமானோட சேர்ந்து இருக்கிற ஒரு ஜீவ சமாதி அப்படின்னா நம்ம பாம்பன் சுவாமிகள் ஆசிரமம் கலாக்ஷேத்ரா ரோட்ல நம்ம திருவான்மியூர்ல இருக்கு.
ம்
ஸோ முடிஞ்சா அங்கேயும் போகலாம், ரொம்ப விசேஷம். முருகனையும் பார்த்தாப்புல இருக்கும். அந்த ஜீவ சமாதிக்கும் போயிட்டு அந்த மகானை வந்து 19 சுத்து சுத்திட்டு அங்க உட்காந்து 10 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்க ஆசைப்பட்ட அத்தனை விஷயமும் நடக்கும். அதுலயும் இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இல்லைன்னா ஏதேனும் ஒரு கிரகம் பூசத்தில் அவங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா இவங்கெல்லாம் கண்டிப்பாவே போகணும். அதாவது இவங்க கோவிலுக்கு போகாட்டி கூட பரவாயில்ல, இந்த மகான்களுடைய சன்னிதானத்திற்கு போகும்போது அவர் எழுந்து வந்து welcome பண்ணுவாராம். வாங்க என் குழந்தை வந்திருக்கு வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவங்கள வந்து அவர் ஆசீர்வாதம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால எங்கேயாவது எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, ஒரு மகானோட சன்னிதானத்துக்கு சமாதிக்கு போய் 19 சுத்து சுத்தி அவரை வழிபட்டு அங்கேயே உட்காந்து 10 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு வந்தா ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு பௌர்ணமி அப்படிங்கிறதுனால சந்திரன் வந்து பூமிக்கு ரொம்ப அருகில் இருப்பார்.
அருகையில். ஆமா.
இப்போ நம்மளுக்கு வந்து மனிதர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்ன அப்படின்னா, சூரியன் சந்திரன் ரெண்டு பேருமே ஒளி கிரகங்கள்.
ம்
இந்த ரெண்டு கிரகங்கள் மட்டும்தான் நம்மளோட ரொம்ப என்ன சொல்றது க்ளோஸா இருக்கக்கூடிய கிரகங்கள். மற்ற கிரகங்களெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அதாவது மேபி டெலஸ்கோப்லாம் வச்சு பார்க்கலாம்.
ம்
ஆனா நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்கள் எப்பவுமே நம்ம கூடவே இருக்கிற மாதிரி ஒரு இது இருக்கு நம்மளுக்கு. அந்த எனர்ஜியை வந்து நம்ம ஈஸியா வாங்கிக்கலாம்.
ம்
ஸோ யாருக்கெல்லாம் சந்திரன் வீக்கா இருக்கோ, அதாவது ஜாதகத்துல சந்திரன் நீச்சமாவோ இல்ல சந்திரன் கேதுவோட நட்சத்திரத்திலேயோ இல்ல சந்திரன் கேது இணைஞ்சு இருக்கோ, இவங்கெல்லாம் வந்து சந்திரனோட எனர்ஜியை வந்து நல்லா இது பண்ணிக்கணும். அதாவது சார்ஜ் பண்ற மாதிரி, நம்ம ஃபோன் பேட்டரி டவுன் ஆனா சார்ஜ் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி.
ம்
ஏன்னா சந்திரன் வந்து ரொம்ப முக்கியம். மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரனுக்கு வந்து எப்பவுமே நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு அதாவது உடல் அளவுல ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட அதை சரி பண்ணிடலாம் மருந்து மாத்திரை கொடுத்து. ஆனா மனசளவுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு குணப்படுத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஒரு எளிமையான ஒரு வழி அப்படின்னா, நம்மளுக்கு இயற்கையிலேயே சந்திரனுடைய ஒளியை பெறக்கூடிய அந்த நாள் வந்து பௌர்ணமி. அன்னைக்கு அவங்கவுங்க வீட்டில் எங்கே இருக்காங்களோ போய் மொட்டை மாடியில் கூட சும்மாவே உட்காந்து ஒரு 10-20 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு அந்த சந்திரனுடைய ஒளி கதிர்களை வாங்கி அந்த கதிர்வீச்சு படும்போது இவங்களுக்கு கொஞ்சம் உடம்புல சில மாற்றங்கள், மனநிலையிலையும் சில மாற்றங்கள் ஏற்படலாம். அதற்கு இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான நாள். இவங்களுக்கு மன நிறைவு, நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு நான் இங்க சொல்றேன்.
ஓகே. ஏன்னா இதை தாண்டி வந்து முருகனுக்கே உகந்ததான ஒரு நாள் பூசம்ன்றதே ஸ்பெஷலு. அதுலயும் தை பூசம்னா எல்லா முருகன் கோவில்லையும் கூட்டம் அலைமோதும் முருகனோட தரிசனம் பார்க்கறதுக்கு. இதை பத்தி
முருகன் அப்படின்னாலே ஆசையா நம்ம ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரி தான் எல்லாரும் போவாங்க. இதுல வந்து bakthi அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட ஒரு நம்ம குழந்தைய பார்த்தா எவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்குமோ அது மாதிரிதான் முருகனை பார்க்கும்போதே எல்லாருக்குமே. ஸோ அவங்கவுங்க எங்க வேணா போகலாம். வசதி இருக்கிறவங்க அறுபடை வீடுல எங்க வேணா போய் முருகனை பார்க்கலாம். திருச்செந்தூருங்கிறதும் ரொம்ப விசேஷம்தான். திருச்செந்தூருங்கிறதே பரிகார ஸ்தலம் தான் முருகனுக்கு. அதுலேயும் இந்த குரு செவ்வாய் யாருக்கெல்லாம் வந்து வீக்கா இருக்கோ அவங்க வந்து திருச்செந்தூர்ல போய் அந்த கடல் சமுத்திரத்துல ஸ்நானம் பண்ணிட்டு அந்த முருகனை தரிசிச்சு வந்தாலே போறோம், சகல விதமான தோஷமும் அவங்களுக்கு நிவர்த்தி ஆகும். இதை தவிர பழனி முருகன் நம்ம கேட்கவே வேண்டாம். அவர் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு தெய்வம் பழனி முருகன்.
அங்கதான் ஸ்பெஷாலிட்டின்னு சொன்னீங்க. ம்.
எந்த முருகன் கோவிலுக்கு வேணாலும் போகலாம். கடவுள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கார். இங்கதான் இருக்கார் அங்கதான் இருக்காருன்னு இல்லை, எல்லா இடத்துலையும் வியாபிச்சு இருக்கார். ஸோ அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி, சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க எந்த முருகன் கோவிலில் வேணாலும் போய் தரிசிக்கலாம். இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது பழனியில எனக்கு தெரிஞ்சு 10 நாள் உற்சவமா இதை கொண்டாடுறாங்க.
ஆமா.
இந்த கடைசி நாள்ல வந்து அவங்க என்ன பண்றாங்க, இந்த தெப்பம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தெப்பம் அப்படிங்கிற அந்த காட்சியை வந்து பார்க்கறதும் ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி.
ம் ம்.
அது வந்து இங்க சென்னையிலேயே நடக்குது. எனக்கு தெரிஞ்சு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில்ல தெப்ப திருவிழா நடக்கும்.
ஆமா.
3 நாளைக்கு நடக்கும். ரொம்ப விசேஷமா ரொம்ப நல்லா இருக்கும். வந்து முடிஞ்சவங்க இங்க சென்னையில இருக்கிறவங்க அங்கேயும் போய் பார்க்கலாம். ஸோ இது மாதிரி விஷயங்களை அவங்க செஞ்சாலே போதும். ஒரு நல்ல சிறப்பான பண்டிகை நாட்களில் நம்ம தினந்தோறும் கோவிலுக்கு போக முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அவசர உலகம், அவங்கவுங்க 1000 வேலை வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு நல்ல விசேஷ நாட்கள்ல அவங்க அந்த ஒரு நாளாவது அவங்க இறைவனுக்காக ஒதுக்கி போயிட்டு வந்தாங்கன்னா நல்ல நன்மையை அடையலாம்.
அருமை. ஏன்னா தைப்பூசம் அப்படின்னாலே முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி ஜாதக ரீதியா கிரக அடிப்படையில யாருக்கு எந்த இடத்துல இந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்க இங்க போறதுனால எந்த அளவுக்கு வெற்றியா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள பதிவா இருந்திருக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்.
ம்.
என்னன்னா, தைப்பூசத்தன்னைக்கு புதுசா ஏதாவது ஒரு பொருள் வீட்டுக்கு வாங்கணும் அப்படின்னா இந்த நாள்ல வாங்கினாங்கன்னா அது பல மடங்கா அவங்களுக்கு பெருகும்.
ம்.
இப்போ உங்களுக்கு வசதி இருந்தா நீங்க தங்கம் வாங்கலாம், இல்ல உங்களுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க வாங்கி வீட்டுல சேர்க்கலாம்.
ம்.
இந்த தைப்பூசத்துல அது ஒரு விசேஷமா இது சொல்லப்படுது. ஏன்னா இங்க வந்து குரு பகவான் வந்து உச்சமாகக்கூடிய இடம் வந்து இந்த கடகம். ஸோ அந்த இடத்துல குரு அப்படின்னாலே அவர் விருத்தி பண்ணக்கூடியவர், எல்லாவற்றையும் விருத்தி பண்ணுவார். ஸோ அவர் அங்க உச்சமாறதுனால நிச்சயமா இது வந்து ஒரு உயிர்ப்பிக்கும் வீடாக, ஒரு ராசியாக அமைந்து விடுகிறது இந்த கடகம் என்பது. அதனால இவங்க என்ன வாங்கினாலுமே அது பல மடங்காக இவர்களுக்கு பெருகும்.
கண்டிப்பா துணியா இருக்கலாம், மளிகை பொருட்களா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம்.
எதுவா வேணா இருக்கலாம், என்ன அரிசி பருப்பு ஏதோ ஒண்ணு, நவதானியம் என்ன வேணா வாங்கலாம் அவங்கவுங்க வசதிக்கு ஏத்த மாதிரி.
புதுசா வாங்கலாம்.
ஆனா அது பல மடங்கா அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதுதான் இந்த தைப்பூசத்தின் பெருமையே அதுதான்.
கண்டிப்பாக. ஏன்னா வந்து கோவில்களுக்கு போகணும், இந்த மாதிரி பிரார்த்தனை செய்யணுங்கிறத தாண்டி இந்த மாதிரி புதிய தகவல்கள் கிடைக்கும் போது தான் நேயர்களுக்கு இன்னும் கொஞ்சம் பூஸ்டிங்காக இருக்கும். ஓகே, அடுத்தடுத்து நம்ம வந்து பதிவுகள் இன்னும் புதியதான ஒரு நிகழ்ச்சிகளை பற்றி நீங்கள் சொல்லுவீங்கன்னு. இதுவுமே வந்து ரொம்ப அழகான ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது. எல்லோருக்குமே இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.